Friends, welcome to Siva one fifty channel. உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். நம்ம நாட்டுக்கோழி வெப்பாரி பாடல் கேட்க போகிறோம்.
அந்த உறிஞ்சி மலை ஓரத்திலே ஓரத்திலே புளிஞ்சங்காய போட்டிருந்தேன்.
ஆ ஆ சொல்லு.
அந்த உளிஞ்சி கூட்டி அல்லு மின்னி, அந்த உளிஞ்சி கூட்டி அல்லு மின்னி, இன்னைக்கு சண்டா அரிசி மயிலு என்ன சூடு மிக்க தந்தா
முன்னே முன்னே சண்டார சீமையிலே அந்த சூடுமைக்கு தந்த கேட்டதுன்னு
கேட்டதென்ன? நம்ம அக்காட்டி அக்காட்டி எங்கெல்லாம் முட்டையிட்டோம், எங்கெல்லாம் முட்டையிட்டோம், எங்கெல்லாம் முட்டையிட்டோம்.
அந்த ஆக்காட்டி ஆக்காட்டி
ஐயா நான் கருமலையே முட்டையிட்டேன், முட்டையிட்டேன், முட்டையிட்டேன். ஐயா நான் இட்டது மூணு குஞ்சு.
ஆ
நம்ம எங்கெல்லாம் முட்டையிட்டோம், நாம் பெற்றது மூணு குஞ்சு. அந்த மூணு குஞ்சு உரத்தேடு மூணு மலை சுற்றி வந்தேன்.
போட்டா மட்டும் பார்த்து பாடு.
அந்த நடு குஞ்சு உரத்தேட நாலும் மலை சுற்றி வந்தேன். அந்த இளைய குஞ்சு உரத்தேட போகையில போகையிலே என் மக்கா என் மக்களை விட்டு பழுகோரம் போறனே.
போகையிலே மக்களுக்கு போனே.
ஏறு ஏறு நிற்க ஏறு இருக்க கூடாது, ஏறு ஏறு நிற்க ஏறு இருக்க கூடாது, மட்ட மறுவனுக்கு மண்ணு நிற்க கூடாது. வளர்ந்தா இருக்கணும்மா என் முன்னம்மா, வளர்ந்தா இருக்கணும்மா. ஏறு ஏறு நிற்க ஏறு.
ஊசி முள்ளு தண்டு வாழு எடுத்துட்டு வரியா, வய வயன்னு போகுது பார் வாழ வஞ்சிர மீனடா, நல்லா வளைஞ்சு வளைஞ்சு போகுது பார் வாழ மீனடா, கெளுத்தி மீன் பாறையா, அதுக்கு நீட்டி மீசைதானையா, கப்பலை கூட கவுக்கும் அது சென்னாங்குள்ளி தானையா, அதுக்கு கிறுக்கு.
சாமனு வந்து தாமோலம் ரெடி பண்ணணும், நட்புன்னு வந்து தான் பையனை கூப்பிட்டு உக்காரணும். அண்ணா நம்ம நாட்டுப்புறல் பார்த்துட்டா வேற லெவலுங்கோ. நம்ம தலைவர் ஃபேனு அண்ணா மொக்க கோனு. ஏ பானு பாடுறா, நம்மளோட நாட்டுப்புற சாங்க கேளுங்கோ. நம்மளோட நாட்டுப்புற சாங்க கேளுங்கோ. ஹிட்டா கேட்டுட்டு மகிழ்ச்சியா நீங்க வட்டா கேட்டு.
சிலிங்கி தோட்டத்துல முள்ளங்கி, தொட்டா சிலிங்கி தோட்டத்துல முள்ளங்கி, கை வலிக்குது கால் வலிக்குது சிங்குச்சா.
சிங்கிச்சா கை வலிக்குது, கால் வலிக்குது, சிங்கிச்சா சிங்கிச்சா எவனுக்கு முத்தம்மா மனசுல சத்தம்மா விளையாட சொல்லம்மா உசுறு எங்க என்ன தள்ளி.
கை வலிக்குது, கால் வலிக்குது, சிங்குச்சா சிங்குச்சா முணு முறுக்குற முத்தம்மா, மனசுல நான் சத்தம்மா, வெளியாது சொல்லம்மா, உசுறு எங்க இதம்மா. வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை டச் பண்ணுங்க. அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.